வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து யாரையும் தம்முடன் வரவிடவில்லை. எதற்கடுத்து? சிறுமி இறந்து விட்டாள் என்று சொன்ன பிறகு. ஏனென்றால் அந்த கூட்டம் வந்ததென்றால் ஆளாளுக்கு ஒன்றை சொல்வார்கள், ஆளாளுக்கு ஒன்றை பேசுவார்கள். இறந்த குழந்தையின் தந்தைக்கு சொன்ன வார்த்தை, அஞ்சாதீர், நம்பிக்கை மட்டும் விடாதீர், பயப்படாதே. இது தந்தைக்கான வார்த்தை. அந்த மூன்று சீடர்கள் அழைத்து கொண்டு போய், இறப்பு என்றால் என்ன? கடவுள் இந்த உலகத்தில் இறப்பு என்று ஒன்றை படைக்கவில்லை. கடவுள் என்பவர் வாழும் கடவுள், வாழ்கின்ற கடவுள், வாழுகின்ற மக்களின் கடவுள். வாழ்க்கை என்பது எல்லாம் கடந்து நிற்கிறது, எல்லாம் தாண்டி நிற்கிறது. எனவே இப்படிப்பட்ட இறப்புகளை காணுகிற பொழுது என் அன்பு சீடர்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இறப்பு என்பது தொடர்ந்து நடக்கின்ற ஒன்றல்ல. எனவே மரணத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். மரணத்தை பற்றி நீங்கள் எந்த விதத்திலும் தீமையாய் தொந்தரவாய் நினைக்காதீர்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த வசனத்தை சொல்லுகிறார். ஏன் இந்த அமளி? ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள். ஒரு இறந்த வீட்டிலே, அதுவும் பனிரெண்டு வயதில் ஒரு சிறுமி இறந்த வீட்டிலே ஒரு மனிதன் போய் நின்று கொண்டு, ஏன் அழுகிறீர்கள், ஏன் ஒப்பாரி வைக்கிறீர்கள், போதும் அழுதது போதும், கூப்பாடு போட்டது போதும், நிறுத்துங்கள் என்று சொன்னால் சுற்றி இருப்பவர்கள் என்ன சொல்வார்கள்? அந்த குழந்தையினுடைய பெற்றோர் முதலில் என்ன சொல்வார்கள்? அந்த குழந்தையை சுற்றி இருக்கிற அந்த உறவுகளும் சொந்தங்களும் என்ன சொல்வார்கள்? ஆமாம், கரெக்டு, அந்த ஆள் கரெக்டாக சொல்கிறான், நல்லது தான் என்று யாராவது சொல்வார்களா? பிரியமானவர்களே, வருத்தமும் வலியும் வேதனையும் இருக்கின்ற ஒரு நேரம் இறப்பின் நேரம். இந்த வலியும் வேதனையும் எது சார்ந்தது? இந்த வலியும் வேதனையும் மனம் சார்ந்தது. ஏனெனில் மனம் என்ன நினைக்கிறது அப்படின்னா, இறந்துட்டா இல்லாமல் போயிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க என்று நினைக்கிறது. ஆனால் உண்மை அது அல்ல. நல்லா யோசித்து பாருங்களேன். உங்களுக்கு எந்த வயசுலேருந்து நினைவு இருக்குது? உங்களுக்கு உங்கள் நினப்பு எத்தனை வயசுலேருந்து உங்களுக்கு நினப்பு இருக்குது? ஆறு மாதத்தில் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? எனக்கு நான் ரெண்டு மாசமாக இருக்கும்போது சாமி ஒரு நாள் கேளுங்க அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்போ நீங்கள் ரெண்டு மாதம் குழந்தையா இருந்தீங்களா இல்லையா? இருந்தீங்களா இல்லையா? ஏன் இருந்தோம்னு இவ்வளோ உறுதலாக சொல்கிறீங்க? நீங்கள் இருந்தீங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏன் இந்த இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளை பார்க்குறோம், இப்படித்தான் நானும் இருந்திருப்பேன், இப்படித்தான் நானும் வளர்ந்துருப்பேன், இப்படித்தான் நானும் தவண்டிருப்பேன் அப்படின்னு கற்பனை நான் செய்கிறோமே தவிர நம்முடைய இந்த மெமரி ஞாபக சக்தியில் இல்லை. கடந்த நாட்களில் சபையுரையாளர் புத்தகத்தை நான் வாசித்து கொண்டிருக்கிற பொழுது அங்கே சபையுரையாளர் சொல்லுகிறார், ஆண்டவராகிய கடவுள் மனிதர்களாகிய நமக்கு காலத்தை பற்றிய ஞானத்தை தந்திருக்கிறார். காலம் என்று ஒன்று உண்டு, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று காலத்தை பற்றிய உணர்வை நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் காலத்தின் ஆரம்பத்திலிருந்து நமக்கு என்ன நடக்குன்னு சொல்லலை. நான் சொன்னேன், காலத்தின் ஆரம்பத்திலிருந்து என்ன நடக்குங்கிறது ரெண்டாவது பட்சம். என் வாழ்க்கையிலேயே தாய் வயிற்றுக்குள்ள இருந்தது யாருக்காவது நினைவு இருக்கா? ஏன் அந்த மெமரி நமக்கு இல்லை? ஒரு வயது ரெண்டு வயது வரைக்கும் உள்ள மெமரி ஏன் இல்லை? கண்டிப்பாக ரெண்டு வயசு வரைக்கும் யாருக்கும் நினைவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சிலருக்கு வேணால் ரெண்டரை வயசு மூணு வயசுல நினைவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது ரொம்ப ரேர். சிலருக்கு ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிச்சதே மறந்துடுது. கடந்த ஆண்டு முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் நடந்தது உங்களுக்கு நினைவுல இருக்கா? இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க அன்பு குழந்தைகளே. இந்த உடம்பு பிறந்த பிறகு நான் சின்ன பிள்ளையாய் வளருகிற பொழுது சிலவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து அதுதான் நான் என்று நான் நம்புகிறேன். என் புத்தி அல்லது ஈகோ என்று சொல்லுகிறார்கள். இந்த ஈகோ என்று சொல்லப்படுகிற என்னுடைய ஆளுமை, பர்சனாலிட்டி இருக்குல்ல, அது சின்ன வயசுல இருந்தே என்ன சொல்லுதுன்னா, நான் அமைதியானவன், நான் அடக்கமான பையன், நான் ரொம்ப பண்பான பக்தியான பையன்னு எனக்கு நானே சொல்றேன். இதே இது இன்னொரு ஆள் என்ன சொல்றாரு, சாமி நான் சின்ன வயசுல இருந்தே கோவக்காரன் தான், எனக்கு எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரும், நான் பட்டு பட்டுன்னு பேசுவேன், அசிங்கமாக பேசுறது எனக்கு வழக்கம், ரொம்ப கோபம் வந்தால் எனக்கு கை நீண்டுரும். அவர் அதை தேர்ந்தெடுக்கிறார். இன்னொருவர் இன்னொன்றை தேர்ந்தெடுக்கிறார். நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்களோ நீங்கள் அது மட்டும்தான் நீங்கள் என்று நம்புகிறீர்கள். சாகிறோம் இல்லைங்களா? மரணம். மரண நேரத்தில் எது சாகிறது என்று சொன்னால் இந்த ஈகோ என்று சொல்லப்படுகிற இந்த ஆணவம் தான் சாகிறதை ஒழிய நாம் சாவதில்லை. நான் என்பது என் ஆன்மா, நான் என்பது என் உயிர், நான் என்பது எனக்கு ஞாபகம் வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே இருக்கிறேன். அப்போ என் ஞாபகம் போன பிறகு நான் இருப்பனா இருக்க மாட்டேனா? உங்க ஞாபக சக்திக்கு முன்னாடியே நீங்க உயிரோட இருக்கீங்களா இல்லையா? ஏமா உங்க ஞாபக சக்திக்கு முன்னாலே நீங்க உயிரோட இருக்கீங்களா இல்லையா? இருக்கீங்களா இல்லையா? இருக்கீங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதைத்தான் சொன்னேன், சுத்தி பார்க்கிறோம்ல, இந்த உலகம் எல்லாம் நடக்கல. அப்போ நான் இந்த உடம்பில் ஞாபக சக்தி பெறுவதற்கு முன்பே இருந்தேன் என்றால் ஞாபக சக்தி முடிந்த பிறகும் நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா? இருப்பேனா இருக்க மாட்டேனா? தெரியலல்ல சாமி. ஏன்னா அதுக்கு பிறகு ஞாபக சக்தி போயிடுச்சுன்னா உடம்பு சரி. இப்போ ஒரு ஆள் எழுபது வயசு, சில ஆட்களுக்கு அப்படி ஞாபகம் மறந்துடுதா இல்லையா? தான் யாரு, தான் எந்த ஊர், தன்னுடைய பேர், இதெல்லாம் மறந்துடுதாங்களா இல்லையா? எனவே புத்தி மட்டும் மனிதன் அல்ல, எண்ணங்கள் மட்டும் மனிதன் அல்ல. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தாய் வயிற்றில் உருவாகும் முன்பே நான் உன்னை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். தாய் வயிற்றில் உருவாகும் முன்பே நீ இருக்கணுங்கிறதுக்கு என்ன கேரண்டி? ஆண்டவரின் வாக்குதான், அதுதான் வெளிப்பாடு. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள். இயேசு அதை எடுத்து சொல்லுகிறார், இதோ வாழும் கடவுள், இறந்தோரின் கடவுள் அல்ல. அப்ப இறப்பு என்பது என்ன? இல்லாத ஒன்றுதான் இறப்பு. மனிதனின் மனம்தான் இறப்பு என்ற ஒன்றை ஏற்படுத்தி கொள்ளுகிறது. இன்றைக்கும் கூட சொல்வார்கள், ஜாதி என்று ஒன்று இருக்கவா செய்கிறது? இல்லை. ஏன் இல்லை? எந்த மனுஷனாவது செத்த பிறகு கூறு போட்டு பார்த்தா ரத்தம் தெரியும், அவன் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாம்னு தெரியும். ஆனா எந்த ஜாதியை சார்ந்தவன்னு தெரியுமா? இல்லை. ஆனால் இன்றைக்கும் சர்டிபிகேட்ல எழுதுறாங்க, இன்னார் இன்ன ஜாதி, இன்னார்கள் இந்தந்த ஜாதியை சார்ந்து வந்தார்கள். இல்லாத ஒன்றை உருவாக்குகின்ற ஆற்றல், கற்பனையான திறமை மனிதனுக்கு உண்டு. எனவே ஜாதி எப்படி இல்லையோ ஆனால் சமூகத்திலே பார்த்தப்பட்டு வாழுகிறதோ அதுபோலத்தான் அதுபோலத்தான் இறப்பு என்று ஒன்று கிடையாது. ஆனால் இறப்பு என்று ஒன்று இருப்பதாக நாம் நம்புகிறோம், அதற்காக அழுகிறோம், அதற்காக புலம்புகிறோம், அதை நினைத்து கலங்குகிறோம், கண்ணீர் விடுகிறோம். இந்த உடம்பு தோன்றும் மறையும். இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உடம்பு உடம்பை பற்றியே பேசுவோமே, ஆன்மாவை விட்டுட்டு இந்த உடம்பு இருக்குல்ல, இப்ப எத்தனை கோடி மனிதர்கள் வாழுகிறார்கள். இவங்க செத்து செத்து இந்த பூமியில உழுதாங்கல்ல, அப்ப பூமி உருண்டன்னு ஒண்ணு இருக்குல்ல, இதனுடைய வெயிட் கூடிடுதா கூடலையா? ஏ பல லட்சம் வருஷமா இந்த பூமி இருக்குல்ல, இதுல மனுஷங்க புதுசா தானே இந்த உலகத்துல தோன்றாங்க. இந்த மனுஷங்கெல்லாம் செத்துருதாங்கல்ல. மனுஷங்க மட்டும் இல்ல, இருக்கிற எல்லா ஜீவராசியும் சாகுதுல்ல. யானை, டைனோசர்லாம் பூமி தொடங்கும் போது ஒரு வெயிட் இருந்திருக்கும்ல, ஐநூறு கிலோன்னு வச்சுக்கோங்க. இப்ப இவ்வளவு மக்கள் இதுல தோன்றி தோன்றி செத்துருக்காங்கல்ல, அப்ப பூமி ஒரு லட்சம் வருஷம் கழிச்சு ஐநூறு கிலோவில இருந்து அறுநூறு கிலோவா கூடி இருக்கணுமா கூடக்கூடாதா? கூடி இருக்கணுமா கூடக்கூடாதா? ஆனா கூடியிருக்கா கூடலையா? வெயிட்டு ஏன் கூடல? வருஷமா மரம் மட்டை மனுஷன் இப்படி எத்தனை உயிரினும் அந்த பூமியில இருந்து வந்துட்டு அழிஞ்சிடுதுல. அப்ப அந்த வெயிட்லாம் எங்க போச்சு?
அந்த வெயிட் எங்க தெரியுமா போச்சு? அதுக்கு முன்னாடி எங்க இருந்ததோ அங்கதான் இருக்கு, ஒரு பக்கம் போகல. அதுக்கு முன்னாடி எங்க இருந்தது? பூமியில தானே இருந்தது. மரமா முளைக்கிறதுக்கு முன்னாடி ஃபாதர் இவ்வளோ பெரிய மரமாவா மண்ணுக்குள்ள இருந்தது, உள்ள இருந்து இப்படியே மரமாவா மேலே இன்னைக்கு வந்தது. மண்ணு தான் மரமாச்சு, மண்ணு தான் இந்த உடம்பாச்சு. அதனால விஞ்ஞானம் தெளிவாக சொல்லுகிறது, இந்த பூமி பந்தின் எடை இதுவரைக்கும் ஒரு புள்ளி கூட கூடல. பூமி உருண்டை தொடக்கத்திலிருந்து இல்லாதது எதுவும் தோன்றாது, உள்ளது எதுவும் மறையாது. இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிடணும். என்னது அப்ப தோன்றி மறைகிறது? சிந்தனை தோன்றி மறைகிறது. இன்னார் என்று ஒரு பெயர், அதற்கு நான் ஒரு வடிவம் கொடுக்கிறேன். இவர்கள் இப்படி இப்படி, இவர்கள் எனக்கு ரொம்ப பாசக்காரர்கள், என்னை நேசிக்கிறவர்கள். ஏன் இவங்க எனக்கு பாசம், இவங்க நேசிக்கிறாங்க? ஏன்னா நான் கேட்கும் போதெல்லாம் திங்கிறதுக்கு கொடுத்தாங்க, அல்லது நான் கேட்கும் போதெல்லாம் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க, அல்லது நான் எங்கெல்லாம் ஜாலியாக போனேனோ என்னுடைய மனத்தின் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு பெற்றார்கள், ஆகவே இவர்கள் என்னுடையவர்கள். பிரியமானவர்களே, அது இந்த வாசகம், முதல் வாசகம் சாலமோனின் ஞான புத்தகம். அது ஞான புத்தகம், ஞானம் இருந்தால்தான் புரிகின்ற புத்தகம். தெளிவாய் சொல்லுகிறது, சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, சாவு என்று ஒன்றே கிடையாது, சாவு என்பது இல்லாத ஒன்று. அடுத்து பாருங்க, அவர் மனிதரின் அழிவில் மகிழ்வுறுவதில்லை. யாராவது சொல்லுவாங்க, கடவுளுக்கு என்னைய சோதிச்சு பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, நான் கஷ்டப்பட்டா கடவுள் சந்தோஷப்படுறாருன்னு. கடவுள் மனநோயாளி கிடையாது. பிறரை துன்புறுத்தி மகிழ்கிறவன் மனநோயாளி. தன் மனைவியை அடித்து அந்த இன்பத்தை காணுகிறவன் மனநோயாளி. தனக்கு கீழ் வேலை செய்கிற வேலை ஆட்களை அடித்து சந்தோஷப்படுகிறவன் மனநோயாளி. பக்கத்தில் இருக்கிற யாரையாவது கிள்ளி கிள்ளி வச்சுட்டு சிரிச்சா அந்த குழந்தைக்கு கவுன்சிலிங் வேணும், மனநோய் முத்த போகுதுன்னு அர்த்தம். இதெல்லாம் பிறரின் துன்பத்தில் மகிழ்கிறவன் மனநோயாளி என்றால், மனிதரின் அழிவில் கடவுள் மகிழ்ந்தால் கடவுளும் யாரு? உண்மையா பொய்யா? எனவே மனிதரின் அழிவில் கடவுள் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். இதான் விஞ்ஞானம். இன்னைக்கு சயின்ஸ் ஆய்வு செய்து சொல்லுகிறது, இந்த உலகத்தில் கார்பன் என்று சொல்லப்படுகிற இந்த டெஸ்ட், கார்பன் டெஸ்ட் எடுத்து சொல்லுகிறார்கள். ஏ ஆதியில் இருந்த அதே பொருட்கள் தான் இன்றைக்கும் இருக்கிறது. எதுவுமே புதுசா அந்த உலகத்துல வரவே இல்லைங்கிறான். தங்கம் இந்த உலகத்துல நீங்க சொல்லலாம், ஏ இது புதுசா வாங்கின தங்கம் தெரியுமான்னு. அது உங்களுக்கு புதுசு. ஆனா தங்கம், அந்த தங்கம் உலகத்துக்கு புதுசா? ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் இருந்ததா இல்லையா? இல்ல. ஆனா உலகத்துல தங்கம் இருந்ததா இல்லையா? தங்கம் இருந்ததா இல்லையா? ஆனா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துல தங்கமே இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்புறம் எங்க இருந்து வந்தது? வானத்துல இருந்து குதிச்சுதோ? பூமிக்குள்ள இருந்து வந்தது. ஆனா அந்த தங்கம் உங்க கைக்கு வரல. ஏக்கா இது பழைய நகையா அப்படின்னா, ஆ நேத்தான் வாங்கினேன் புதுசு, இந்த ட்ரெஸ்ஸு நேத்து தான் வாங்கினேன் புதுசு. இந்த ட்ரெஸ் எங்க இருந்து வந்தது? இந்த ட்ரெஸ் இதுக்கு முன்னால எங்க இருந்தது?
பூமிக்குள்ள மண்ணா இருந்தது, அப்புறம் அது பருத்தியா முளைச்சது. அந்த பருத்தியை பிடுங்கி கொண்டாந்து ட்ரெஸ்ஸா மாத்தினா இந்த ட்ரெஸ் திரும்ப மண்ணா மாறுமா மாறாதா? மனுஷன் மட்டும் இல்ல, இந்த வசனம் தெரியலன்னா உங்களுக்கு வாழ்க்கையே புரியாது. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். உலகின் உயிர்கள் யாவும் நலம் பயப்பவை. ஒரு சின்ன உயிர் கூட சும்மா இந்த உலகத்தில் படைக்கப்படலை. எல்லா உயிர்களும் நலம் பயப்பவை. சாமி, உலகத்தில் பலனே தராதுன்னு ஏதாவது ஒரு ஜீவராசியை சொல்லுங்க. ராத்திரி தூங்க விடாம கொசு கடிக்கு சாமி. இந்த கொசுனால யாருக்கு என்ன லாபம்? இத்தனையோண்டி இருக்க கொசுனால. கொசு அப்போ ஒண்ணுக்கு உதவாத பொருள் தானே. கொசுவினுடைய பயன்பாடு ஏதாவது இருக்கா? நமக்கு தெரியலைங்கிறதுக்காக இல்லைன்னு சொல்லக்கூடாது. பிரியமானவர்களே, கொசு எங்கிருந்து வருது? சாக்கடையிலிருந்து வருது. அப்போ ஆண்டவன் என்ன சொல்றான்? இலைய சாக்கடையை சுத்தமாக கழுவு. சாக்கடையை சுத்தமாக வைக்கலன்னா கொசு உற்பத்தி ஆகி உங்களை வந்து கொசுக்கு கொசுக்குன்னு கடிக்கலைன்னா, சாக்கடை தண்ணியாக தேங்கி தேங்கி கிடந்ததுன்னா கடைசியில் உனக்கு நோய் வருமா வராதா? வருமா வராதா? அப்போ சாக்கடையை சுத்தப்படுத்துன்னு சொல்றதுக்கு கடவுள் ஒரு ஏஜென்ட் வைக்கணுமா இல்லையா? அந்த ஏஜென்ட் யாரு? கொசு. கொசு கடவுளின் தூதுவன். மனிதனே ஜாக்கிரதையாரு, உன்னை சுத்தி ஓவர் ஆயிடுதுன்னு. கொசு உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி முதல்ல கொசு உடனே உற்பத்தி ஆகாது. கொசு உற்பத்தி ஆகணும்னா ஒரு வாரம் சாக்கடை கிடந்தா தான் உற்பத்தி ஆகும். அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு செய்தி வரும். என்ன செய்தி? சாக்கடை உருவான உடனே நாத்தம் அடிக்குமா இல்லையா? ஆ, நாத்தம் அடித்த உடனே சாக்கடையை கிளீன் பண்ணணும். நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? செண்டு அல்லது வீட்டுக்குள்ளே பத்தியை கொளுத்தி வை, செண்டை கொளுத்தி வை. சாக்கடையை நீ சுத்தப்படுத்தலை, உனக்கு ஸ்மெல் அடிச்சுது, உன் புத்தி அதை கேட்கல, அதனால தோலை துளைக்கிறதுக்கு ஒரு கொசுவை ஆண்டவன் அனுப்ப வேண்டியது இருக்குது. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இது மாதிரி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதுக்கு விளக்கம் சொல்ல முடியும். விவிலியம் தெளிவாய் சொல்லுகிறது, மரணம் என்று ஒன்று இல்லை. இல்லாத மரணத்தை, மாயையை, மயக்க நிலையில் இருப்பதை நாம் ஏன் கண்டு அஞ்ச வேண்டும்? எனவேதான் நற்செய்தி வாசகத்தில் சொல்லுகிறார் ஆண்டவராகிய இயேசு, இந்த பன்னெண்டு வயசு பிள்ளை இப்போ உயிரோட விட்டாச்சு. இவ விட்டதுனால என்ன லாபம்? இந்த குழந்தை இன்னொரு ஐம்பது வருஷம் வாழுமா? சரி, இன்னொரு ஐநூறு வருஷம் இந்த உலகத்துல உடம்போட இருக்குமா? ஐநூறு வருஷம் கழிச்சு திரும்பவும் மண்ணுக்கு போகுமா போகாதா? சர்க்கிளிங், ரீசைக்கிளிங் நடந்தே ஆக வேண்டும். எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இந்த பதிமூன்றாவது வாரத்தில் திருச்சபை இந்த இறை வாக்குகளை எடுத்து ஆழமான ஒன்றை சொல்லுகிறது. உங்கள் வாழ்வு என்பது எது, எதனால் நீங்கள் வாழ்கிறேன் என்று உறுதி செய்ய வேண்டும். ஒருத்தன் போய் கேட்கிறான் ஒரு ஞானிட்ட, ரொம்ப வருஷம் வாழணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன் ஐயா. உனக்கு நான் ஒரே ஒரு மந்திரம் சொல்லி தரேன், அந்த மந்திரத்தை கத்துட்டு போனேன். மந்திரத்துக்கு அடுத்து கடைசியில் நீ என்ன செய்யணும்னா, மந்திரத்தை முடிக்கும் போது ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடணும்னு மறந்துடாத, மந்திரத்துக்கு அடுத்து வாழைப்பழம் சாப்பிட்டா நீ ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருப்ப அப்படின்னு. உடனே அவன் கேட்டான், ஐயா அந்த வாழைப்பழம்னு சொன்னீங்களா, அந்த வாழைப்பழம் செவ்வாழைப்பழம் சாப்பிடணுமா கசலி பழம் சாப்பிடணுமான்னு கரெக்டாக சொல்லிருங்கய்யா. நீ ரொம்ப கேட்டபடி சந்தோஷமாலாம் ரொம்ப நாளைக்கு வாழ்ந்துக்கிட மாட்டேன். அவன் சொன்னான், ஐயா என்னையா நீங்கள் சொன்னதில் தானையா சந்தேகம் கேட்டேன். அவர் ரெண்டு சொன்னார், மந்திரம் ரொம்ப நாளைக்கு சொல்லணும், வாழைப்பழம் சாப்பிடணும்னு சொன்னார். இவன் மந்திரத்தை பற்றி ஏதாவது கேட்டானா? அவனுக்கு மந்திரத்தை பற்றி யோசனையே கிடையாது. அவன் பிரச்சனைலாம் கேட்ட உடனே வாழைப்பழம் என்ன பழம் சாப்பிட சொல்லியிருப்பாரு, தப்பா சாப்பிடக்கூடாதுல்ல. ஏன் நீ நினைச்சது சரிதான், ஆனா முதல்ல மந்திரத்தை கேட்டியா இல்லையா? நாம் இந்த உலகத்தில் நம்முடைய ஞாபக சக்தியையும் நாம் உருவாக்கி வைத்திருக்கின்ற ஒரு கற்பனையான உருவத்தையும், இது பிடிக்கும் இது பிடிக்காது, இதுதான் நான், நான் இப்படித்தான் இருப்பேன் என்று உருவாக்கி வைத்திருக்கின்ற ஒரு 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 அந்த கனவு கலைந்து போகிறதே தவிர வேற எதுவும் இல்லாமல் போகவில்லை, அழிந்து போகவில்லை. அப்போ வாழும்போது என்ன செய்தால் இது நிலைத்து நிற்கும்? இப்போ நேற்று இங்கே பூசை போனோம், காவலாக்குறிச்சி கொன்சாகா அப்படின்னு சொல்லிட்டு ஞானப்பிரகாசியார் திருவிழா. நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரசங்கத்தில் அவங்க அம்மாவை பற்றி பேசணும். உள்ள யூடியூப்பில் கிடக்கு பாருங்கண்ணே. பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு பத்து தடவை நாங்கள் கை தட்டியிருக்கோம். எத்தனை வருஷம் கழிச்சு? ஐநூறு வருஷம் கழிச்சு ஞானப்பிரகாசியாருடைய அம்மாவுக்கு நாங்கள் காவலாக்குறிச்சியில் ஒரு ஆயிரம் பேர் கை தட்டியிருக்கோம். அந்த அம்மாவுக்கு சாவு நடந்திருக்கா? அந்த அம்மா என்ன இல்லாமலா போயிடுச்சு? இன்று வரை பேசப்படுகிறதே எதனால்? அதைத்தான் இரண்டாவது வாசகத்தில் பவுல் சொல்லுகிறார். கொரிந்தியருக்கு எழுதின புத்தகம், இதோ நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகியவற்றை மிகுதியாக கொண்டிருங்கள். வாழும்போது சுயநலத்தை துறந்து இறை நலத்தை உள்ளே கொண்டு வந்து, பொய்மையை துறந்து உண்மையை பற்றி கொண்டு. ஏன்னா பொய்மை என்பது இல்லாதது, உண்மை என்பது இருப்பது. நாம் எப்படி மாயையை உருவாக்குகிறோம் என்றால், இல்லாத கனவு, இல்லாத கற்பனை, இல்லாத சிந்தனை, இல்லாததை கொண்டே வாழுகிறோம். இல்லாததை எல்லாம் பிடித்துக் கொள்ளுகிறோம், உள்ளது என்று சொல்லப்படுவதை விட்டு விடுகிறோம். உண்மையை பேச வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும். தீமை என்பது இல்லாதது. நன்மை குறைவுபட்டால் அது தீமை. நான் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் செய்யலாம், அதுதான் இருக்கிறது. நான் தீமை செய்கிறோம்னா என்ன அர்த்தம்? நன்மையை குறையா செஞ்சோம்னு அர்த்தம். தீமைன்னு ஒண்ணு கிடையாது. நன்மை செய்யப்படவில்லை என்றால் அதன் பெயர் தீமை. பிரியமானவர்களே, இதைத்தான் விஞ்ஞானம் இன்றைக்கும் சொல்லுகிறது. கருப்புன்னு ஒரு கலர் கிடையாதுங்கிறான். ஏழு கலர் நம்ம சொல்றோம்ல, அதுல கருப்பு என்பது வண்ணமின்மை, நோ கலர். அப்படிதான் யார் சொல்லுகிறா? விஞ்ஞானம் சொல்லுகிறது. கருப்புன்னு ஒரு கலர் கிடையாது, அது கலர் கிடையாது, அதனால அதுக்கு பேர் கருப்பு. இருட்டு இருக்கலாம், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நல்லா இருட்டா இருக்குமா இல்லையா? இருட்டு இருக்கா இல்லையா?
ஆ, இருட்டுனே ஒன்று கிடையாது உலகத்தில். சாமி உங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம். இருட்டு நான் இங்கே அந்த பாருங்க வெளிச்சமே இல்லை, இருட்டாக இருக்குது. இப்போ ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா கும் இருட்டாக இருக்கும். இருட்டு இல்லைன்னு சொல்கிறீங்களா? விஞ்ஞானம் தெளிவாக சொல்லுகிறது, இருட்டு என்பது என்னன்னா வெளிச்சம் குறைந்த பகுதி இருட்டு. இப்போ நீங்கள் சினிமா தேட்டருக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறீங்க, நீங்கள் படம் பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க, பக்கத்தில் இருக்கிற ஆள் மூஞ்சி உங்களுக்கு தெரியுது. அவங்க அது என்னது ஏதோ ஒன்று சாப்பிடுவாங்களே, பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. நீங்கள் பக்கத்தில் கரெக்டாக எடுக்கிறீங்க, அதில் குடு கொஞ்சம் போல தர, இங்கே சொத்தையாக இருக்கு தூரம் வச்சுக்கணும். நீங்கள் பாப்கார்னை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு கண்ணு தெரியுது, நீங்கள் பாப்கார்னை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. புதுசாக தேட்டருக்குள்ளே ஒரு ஆள் வந்தாங்க, உங்கள் சொந்தக்காரங்க, அவங்களுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? ஏமா தேட்டருக்குள்ளே வந்த உடனே கண்ணு தெரியுமா தெரியாதா? தெரியாதுல. உனக்கு கண்ணு தெரியுது. தேட்டரு இருட்டா இருக்கா வெளிச்சமா இருக்கா? பூட்டி கிடக்கிற ரூம்பு இருட்டா இருக்கா வெளிச்சமா இருக்கா? இருட்டா இருக்கிறதுக்குள்ள வந்தா கண்ணு தெரியுமா தெரியாதா? நீங்களும் உள்ள போனீங்க, பூட்டி இருக்க வீட்டுக்குள்ள, உங்களுக்கு கண்ணு தெரியல. பத்து நிமிஷம் கழிச்சு கண்ணு தெரியுதுல, பத்து நிமிஷம் கழிச்சு வெளிச்சமா வந்தது. பிறகு அப்ப மட்டும் ஏன் வெளிச்சம்னு சொல்றீங்க? புரியுதா? இருட்டுங்கிறது கிடையாது, இல்லாத ஒன்று. எது இல்லாத ஒன்று? வெளிச்சம் இல்லைன்னா இருட்டுன்னு பேரு. உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச பொருளையும் அவங்க கண்ணுக்கு தெரியல. இருட்டுன்னு ஒன்று கிடையாது, சாவுன்னு ஒன்று கிடையாது, தீமைன்னு ஒன்று கிடையாது, இல்லாமைன்னு ஒன்று கிடையாது, இருக்கிறதுன்னு தான் உண்டு. அது கடவுள் மட்டும்தான். இது நமக்கு புரியவே புரியாது. ஏன் புரியாது? புரிஞ்சாதான் சாத்தானுக்கு வேலை கிடையாது, உலகத்தில் எனது தீமைக்கு வேலை கிடையாது, உலகத்தில் மருத்துவமனையே இருக்காது, உலகத்தில் தீமை சமாச்சாரம் எதுவுமே இருக்காது, உலகம் எல்லாமே கடவுளின் பிள்ளையா நல்லா வாழ்ந்துரும்ல. அப்புறம் சாத்தான் தான் பங்குக்கு எதையாவது செய்வாமல. புரியுதா? ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எனவே தயவு செய்து மீண்டும் ஒரு முறை இந்த வாசகங்களை வாசித்து பார்த்து ஆழமாக தியானியுங்கள். நன்மையை செய்வோம், பிறர் நலத்திற்காக உழைப்போம், நன்மையை பேசுவோம், எல்லோருக்கும் பயன்படுவதை செய்வோம், நாவன்மையோடு இருப்போம், நாவிலே உண்மையை வைத்திருப்போம். உண்மையை மட்டும் பிடித்து கொள்ளுங்கள், உண்மையை மட்டும் நம்புங்கள், உங்களுக்கு அழிவே கிடையாது. இதை நான் சொல்லலை, யார் சொன்னா? ஏசுனப்பா சொன்னார். என்னை நம்புகிறவர் இறப்பினும் வாழ்வான். நீ சொல்றல காணாம போயிடுச்சுன்னு, அப்படி காணாமே நீ போக மாட்ட, நீ என்னாலும் இருப்பாய். ஏனெனில் நீ இருந்தாய், இருக்கிறாய், இருப்பாய். ஆனால் இருக்கின்ற பொழுது பொய்மையை பிடித்து கொண்டால், இருட்டை பிடித்து கொண்டால், தீமையை பிடித்து கொண்டால் அது இல்லல்ல, அது மாதிரி நீயும் இல்லை, அவ்வளவுதான். எனவே ஆழமாக தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆமென்.